அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி அன்பர்களே உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள் நம்ம வந்து இந்த பாமனீஸ்வரம் சேனல்ல வந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கோம் அதுல வந்து தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் அவங்களுக்கு வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன அவங்களுக்கு நல்ல எந்த நம்பர்லாம் எல்லாம் இருக்கும் கலர் இது அதிர்ஷ்டமாக இருக்கும் எந்த வீடு எந்த வாசல் வச்சு கட்டினா நல்லா இருக்கும் அது மாதிரி வந்து எந்தெந்த மாதங்கள் வந்து இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம சொல்ல போகிறோம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதனால் இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ வந்து தனுசு ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது வீடாக இருக்குது பொதுவாக அந்த ராசியில் வந்து எந்த கிரகமும் நீசம் ஆவதில்லை இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான் இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் இதெல்லாம் வந்து இந்த ராசியில் இருக்குது இந்த ராசியை சேர்ந்தவங்க நீதித்துறையில் இல்லை குருமார்களாக இருக்கிறவங்க அதாவது ஆலயம் ஆன்மீகம் இது சம்பந்தப்பட்ட இடங்களில் குருமார்களை மடம் இது சம்மந்தப்பட்ட இடங்களில் குருமார்களாக இருக்கிறவங்க நீதித்துறையில் பணியாற்றுறவங்க பூமி நிலம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் வந்து இது ஒரு நெருப்பு ராசி கூட இது வந்து உபயராசி அதனால் அதெல்லாம் வந்து இந்த இந்த மாதிரி வேலை பார்க்கறதுக்கு இதெல்லாம் இந்த ராசி வந்து மிக மிக நல்ல ராசியாக இருக்கும் இந்த ராசி பகுதியில் வந்து வாயு சம்பந்தப்பட்ட காற்று சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும் அதாவது கேஸ்ட்ரடிஸ் அதெல்லாம் உங்களுக்கு அதிகமாக வரதுக்கு இருக்கு இது வந்து இவங்களுக்கு வந்து சுக்கரன் தான் ஆறாம் வீட்டுக்கு அதிபதி அதனால மறைவான இடங்களில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து சேரும் இது மாதிரி எப்போவுமே இவங்க சுத்தமாக இருக்கணும் இவங்க நீட்டாக இருந்தாங்கன்னா பெரிய நோய்கள் எதுவும் வராமல் தப்பிக்கலாம் உங்கள் இப்போ இதுவாக வந்து பொது அந்த ராசியில் எதுவும் நீசம் இல்லைன்றதுனால பெரிய பெரிய உயிருக்கு பயமுறுத்தக்கூடிய பெரிய நோய்கள் எதுவும் வராது வந்தாலும் குணமாயிடும் செவ்வாய்க்கு வந்து பகை வீடு தனுசு ராசி அதனால ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரலாம் இப்போ இது வந்து இனிப்பு பிரியராக இருப்பாங்க அதனால வந்து உங்களுக்கு சுகர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சூடு உடம்பு சூடு அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் அது மாதிரி உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கிறது அவசியம் இளநீர் மோர் இதெல்லாம் அவங்க குடிக்கிறது நல்லது வாரம் ஒரு தரம் எண்ணெய் தச்சு குளிக்கிறது நல்லது சின்ன வெங்காயத்தை நல்லெண்ணெயில் வதக்கி சாப்பிட்றது நல்லது இந்த வந்து டென்ஷன் அதிகமாக இருக்கும் அதனால் பொதுவாக அந்த ராசிக்காரங்க டென்ஷனாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அதனால தலைவலி அது மாதிரி பிரச்சனைகள் வரும் கண் பார்வை பிரச்சனைகள் வரும் அதனால் வந்து பொதுவாக தியானம் உடல் பயிற்சி இதெல்லாம் அவங்க பண்ணிக்கிறது நல்லது இவங்களுடைய குணம் வந்து பொதுவாக அந்த இந்த ராசிக்கு வந்து சிம்பல் வந்து இது வில்லு இந்த வில்லுக்கு என்ன சொல்லுவாங்க வில்லானை சொல்லால் வலை அப்படின்னு சொல்லுவாங்க உதவு மற்றவங்க வந்து பேச்சுக்கு இவங்களை புகழ்ந்தாங்கன்னா மயங்கக்கூடியவராக இருப்பாங்க அதனால வந்து சோம்பேறித்தனம் சோம்பேறித்தனமாக இருக்கிறதுனால கொடுத்த வாக்க காப்பாத்துறது இவங்களுக்கு கொஞ்சம் தள்ளி போகலாம் அதனால வந்து சோம்பேறித்தனத்தை இவங்க விட்டு ஒழிக்கணும் ஆனால் வந்து எப்படிப்பட்டாலும் இவங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு போராடக்கூடியவங்களான இயல்பான குணமாக இருக்கும் தோற்றத்தில் மிகவும் கவனமாக இருப்பாங்க நல்ல விதவிதமாக ட்ரெஸ் போடுறது ஆடை அணிகலன்கள் அணிகிறது அதில் வந்து ஆர்வம் காட்டுவாங்க நாலு பேர் இருக்கிற இடத்துல தான் தனியாக எப்படி தெ தனியாக தெரியணும் அப்படின்றதுல விருப்பம் உள்ளவங்களாக இருப்பாங்க ஆடம்பரப்பிரியர்களாக இருப்பாங்க உலக ஞானம் இவங்களுக்கு அதிகம் எல்லா விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுல நாலெட்ஜை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுல இவங்க ரொம்ப விருப்பமாக இருப்பாங்க அறிந்த இவங்க அது மாதிரி இவங்களுக்கு தெரிந்த இந்த விஷயங்களை வந்து மற்றவங்களுக்கு எடுத்து சொல்றதில் ரொம்ப கெட்டிக்காரராக இருப்பாங்க இவங்க வந்து கொஞ்சம் அவசரப்படாமல் மட்டும் நிதானமாக முடிவெடுத்தாங்கன்னா இவங்க எல்லா காரியத்துலேயும் சக்ஸஸ் பண்ணுவாங்க யாரையும் நம்ம சார்ந்து இருக்கக்கூடாது அப்படின்ற எண்ணம் இருக்கும் யாருக்கும் டிபெண்டாக இருக்கக்கூடாதுன்னு அதே மாதிரி எல்லாம் மற்றவங்க வந்து இவர் சொல்கிறபடி கேட்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க நேர்மையானவங்களா இருப்பாங்க கோடி ரூபா கொடுத்தா கூட குறுக்கோயில மாட்டாங்க மன நிம்மதியே முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க மனசாட்சிக்கு பயந்து செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க இவங்களோட வந்து நேர்ம விசுவாசம் இல்லாதவங்க நேர்மை இல்லாதவங்கள உடனே கட் பண்ணி விட்டுருவாங்க பழமையை விரும்ப விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க பயணத்தில் ஆர்வம் இருக்கும் ட்ராவல் பண்ணுறதில் அவங்களுக்கு ஆர்வம் இருக்கும் இது பொதுவாக வந்து இவங்களை உபயராசி இவங்க அதனால் வந்து இவங்க இவங்களுடைய உழைப்பு இவங்களுக்கு மட்டும் இல்லை இவங்களை சார்ந்த எல்லாருக்கும் பயன் கொடுக்கக்கூடியதாக இவங்களுடைய உழைப்பு இருக்கும் தொழிலை பொறுத்தவரை இவங்களுக்கு தொழில் தானாதிபதி புதன் லாபா லாபத்தானாதிபதி சுக்கரன் ஏன்னா இவங்க வேலை செய்கிறத விட இவங்க பிஸ்னஸ் பண்ணுறதுலாம் அதிக லாபம் கிடைக்கும் இவங்க செய்யக்கூடிய தொழில் மட்டும் இல்லாமல் வேலை எல்லாமே மற்றவங்களுக்கு வந்து பயன் தரக்கூடியதாக இருக்கும் அவங்க தொழிலில் வந்து உண்மையானவராக இருப்பாங்க மற்றவங்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க நீங்கள் இவங்க எதிர்பார்க்காம இவங்களை ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க இவங்களுடைய கஸ்டமருக்கு இவங்க வந்து ரொம்ப லாயலாக இருப்பாங்க கஸ்டமருக்கு வந்து உண்மையானவங்களா இருப்பாங்க ஆன்மீகம் அது இதில் நல்ல லாபம் அடைவாங்க தானாதிபதி வந்து புதனாக இருக்கிறதுனால எப்போ பார்த்தாங்கன்னா யாருக்கானு வந்து எல்லாருக்குமே எல்லாருக்குமே கன்சல்டன்ட்டு எல்லாருக்கும் வழி நடத்தக்கூடிய குருவாக இருந்து வழி நடத்தக்கூடிய தன்மை இவங்களுக்கு மிக மிக அதிகம் தங்கத்தில் முதலீடு பண்ணுறது பணத்தை சேமிக்கிறது இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு லாபம் கிடைக்கும் மற்றவங்களுக்கு இவங்க வந்து சொல்கிற யோசனைகள் மற்றவங்களுக்கு நல்லாயிருக்கும் இவங்களை பொறுத்தவரை இவங்களோட யோசனைகள் பலன் தராது பண கஷ்டன்றது இவங்க பேரில் இவங்களுக்கு வந்தால் கூட இவங்களுக்கு ஏதான ஒரு வகையில் வெளியிலேருந்து ஒரு ஹெல்ப்பும் வந்துடும் இவங்க பொதுவாக இவங்க பேரில் சேமிப்பு இல்லாமல் மற்றவங்க பேரில் சேமித்தாங்கனாலே நல்லது ஏன்னா இவங்க எவ்வளோ சேமித்தாலும் எடுத்து எடுத்து செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடும் பணம் சேமிக்கிறதுக்கு பணம் பல வழியில் வரும் ஆனால் சேமிக்கிறது இவங்க வந்து ஒரு முக்கியமான விஷயமாக எடுத்துக்கணும் எந்த சூழ்நிலையிலையும் எல்லாத்தையும் வந்து ஒரு ஆலோசனை கேட்டுட்டு ஒரு விஷயத்தை ஃபுல்லாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது இவங்களுக்கு நல்லது பொருளாதாரத்தை பொறுத்தளவுல இவங்க வந்து தனஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதி இதெல்லாம் வந்து சனி சனி பகவான் ஆனால் லாபாதிபதி வந்து சுக்ரன் இவங்க ரெண்டு பேருக்கு நட்பு கிரகம்ன்றதுனால பொருளாதார நிலை சிறப்பாக தான் இருக்கும் சின்ன வயசில் கஷ்டப்பட்டாலும் மத்தியம வயசுக்கு மேலே நடுத்தர வயதுக்கு மேலே அவங்க நல்லா இருப்பாங்க இவங்களுக்கு வாழ்க்கை துணையும் நல்லபடியாக குடும்பத்தில் அவங்களுடைய ஹெல்ப்னால இவங்களுக்கு வந்து எல்லா விஷயத்திலையும் இவங்க வந்து முன்னேற்றம் காண்பாங்க அதனால் வந்து இவங்களுடைய முன்னேற்றத்துக்கு உதவி பண்ணக்கூடிய அளவில் இவங்களுடைய வாழ்க்கை துணை இருக்கும் வீடு இவங்களுக்கு வந்து குரு பகவான் தான் இந்த ராசிக்கு அதிபதி நாலாம் இடத்துக்கு அதிபதி அதே குரு வீடு வாகனங்கள் இதெல்லாம் நல்லா இருக்கும் நிலம் வாங்கி வீடு கட்டுறதை காட்டிலும் கட்டின வீட்டை வாங்குறது இவங்களுக்கு சிறந்தது கிழக்கு தெற்கு திசை வந்து இவங்களுக்கு யோகத்தை தரும் வாயு மூலையில் அதிக நேரம் இவங்க இருந்தாங்கன்னா நல்ல இது நல்லது சிவபெருமானை வழிபடுறது உங்களுக்கு நல்லது வாகனம் வந்து பொதுவாக உங்களுக்கு வாகன பிராப்தி உண்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெரிய வாகனங்கள் கார் அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும் இவங்களுக்கு வந்து நன்மை தரக்கூடிய ஹோரைகள் சூரியன் செவ்வாய் குரு சுக்கர ஹோரைகள் வந்து இவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் குடும்பத்தை பொறுத்தளவுல உள்ள மூணாம் இடத்து ரெண்டாம் இடத்துக்கும் மூணாம் இடத்துக்கும் அதிபதி வந்து சனி பகவானா இருக்காரு இவருக்கு அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாயா இருக்காரு அதனால குடும்பத்தில் இருக்கிற உறவினர்கள் அவங்க கூட இவங்க பற்றோடு இருப்பாங்க குடும்பத்தானத்தில் குரு வந்து நீச வீடு இப்போ ரெண்டாவது வீடு ரெண்டாம் வீடம் தான் அவங்களை குருவோடைய நீச வீடு பஞ்சமஸ்தானத்தில் வந்து பகை வீடு அதனால அதாவது செவ்வாய்க்கு பகை அதனால குடும்பத்தில் சொந்தக்காரங்களை காட்டிலும் வெளியில் உள்ளவங்களும் நண்பர்களும் தான் இவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க ஆனாலும் இவங்க வந்து உடன் பிறந்தவங்களுக்கு தாய் தந்தைக்கெல்லாம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க தனுசுராசிங் வந்து பொதுவாக வந்து வாழ்க்கையில் போராட்டம் அவமானங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கப்புறம்தான் அவமானங்கள்லாம் பட்டு வாழ்க்கையில் அடிபட்டு மிதிப்பட்டு அதுக்கப்புறம்தான் வாழ்க்கையில் உயர ஆரம்பிப்பாங்க இவங்கள வந்து இவங்க இவங்களுடைய வளர்ச்சி இருக்குல்ல அது பிரம்மாண்டமாக இருக்கும் இவங்களோட வளர்ச்சியை பார்த்து எல்லாரும் வந்து ஆச்சரியப்படுவாங்க இப்படிப்பட்டவன் அப்படி இருக்கான் அப்படின்னு ஆச்சரியப்படுவாங்க இவங்களை அவமானப்படுத்துறவங்களுக்குலாம் அது பெரிய ஒரு பாடமாக இருக்கும் இந்த ராசிக்கு வந்து வாழ்க்கை துணைந்து இவங்களுடைய விருப்பப்படியே வாழ்றவங்களா இருப்பாங்க இவங்களுடைய சொற்கள்லாம் வீட்டில் வந்து செயல்படும் குடும்பத்தில் இவர் தான் முக்கியமானவராக இருப்பாங்க இவர் வழிகாட்டுதல் இப்படி தான் குடும்பம் நடக்கிறா மாதிரி இருக்கும் தனுசு ராசிக்காரங்க தங்களுடைய குழந்தைகள் மேலே அன்பாக இருப்பாங்க அவங்களுடைய ஆசைகளை வந்து கேட்டு அப்பப்போ பூர்த்தி செய்கிறவங்களாக இருப்பாங்க அவங்களோட நேரம் செலவழிக்கிறதுல ஆர்வம் காட்டுறவங்களாக இருப்பாங்க ஆண் வாரிசுகள் தான் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இடத்துல செவ்வாயா ஆண்கிரமா அதனால் ஆண் வாரிசுகள் தான் இவங்களுக்கு இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது பொதுவாக தனுசு ராசிக்கு உண்டான தொழில்கள் வந்து ஆசிரியர் டீச்சர் சொன்ன குருன்னு சொன்னால் டீச்சர் இவங்க அரசியலில் வந்து ஆலோசனை கொடுக்குறவங்க ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் குருமார்கள் ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் அதெல்லாம் எல்லாத்துலேயும் தலைமை பதவி கன்சல்டன்சிஸ் அது மாதிரி ஜோசியம் புரோகிதம் இதெல்லாம் பண்ணுறது பத்திரிகை தொழில் அப்புறம் தொல்பொருள் ஆராய்ச்சி இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நல்ல பொருந்தக்கூடிய தொழில்களாக இருக்குது இந்த ராசிகாரங்கள் இது கடகம் சிம்மம் மீனம் இந்த ராசியில் திருமணம் செஞ்சால் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் பொருந்தாத நட்சத்திரங்கள் மூல நட்சத்திரத்துக்கு வந்து புனர்பூசம் பூசம் ஆயுள்யம் மகம் பொருந்தாது பூராட நட்சத்திர கிருத்திகை பூசம் பூராடம் பொருந்தாது பூரம் பொருந்தாது உத்திர உத்திராட நட்சத்திர சித்திரை விசாகம் பொருந்தாது இதெல்லாம் ஜென்ரலான இது உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் ஒரு ஜோசியத்தை கொடுத்தா பொருத்தம் பார்த்துக்கணும் இதை வச்சுக்கிட்டே நீங்க வந்து மறுத்திடக்கூடாது இது ஜென்ரலாக நம்ம பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள் இவங்களுடைய பலம் அப்படின்னு பார்த்தோம்னா பேச்சலையும் செயலையும் நேர்மையாக இருப்பாங்க எல்லாருக்கும் உதவி உதவி பண்ணுறவங்களா இருப்பாங்க பார்க்குறதுக்கு கவர்ச்சிகரமான தோற்றம் இருக்கும் நல்ல ஆலோசனை கொடுக்குறவங்களா இருப்பாங்க மற்றவங்க வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடியவங்களா இருப்பாங்க இதெல்லாம் இவங்களுடைய பலம் இவங்களுடைய பலவீனம் வந்து அவசர சோம்பேறித்தனமாக இருக்கிறது அவசரப்படுறது பாத்திரம் அறியாமல் பிச்சை இடுவதுன்னு சொல்லுவாங்க அதாவது சரி இப்போ நம்ம அவங்க யாருக்கு செய்கிறோம் இதனால் என்ன நன்மை அப்படின்றத தெரிஞ்சு செய்கிறது மற்றவங்கள வந்து குறைகளை வந்து இவங்க மூஞ்சிக்கு நேராக சொல்கிறதுக்கு தயங்கிறது சொன்னாலும் ஒரு சில இதில் பலமாக இருக்கும் இதில் வந்து இவங்க சொல்லாமல் விட்டுறது வந்து திரும்ப திரும்ப அவங்க செய்கிறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும் அதனால மூஞ்சிக்கு நேராக விஷயங்களை சொல்லி இவங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தாமல் இருக்கிறது இதெல்லாம் இவங்களுடைய பலவீனங்களாக இருக்கும் இந்த இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூராட நட்சத்திரம் சாரி மூல நட்சத்திரம் மூல நட்சத்திரத்துக்கு சித்தர்களோட ஜீவ சமாதிகள் ரிஷிகள் அவங்களெல்லாம் அவங்களுக்கு உள்ள அவங்களுக்கு ரொம்ப இஷ்டமான தெய்வ சக்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை வழிவகுக்கும் கிழக்கு வடக்கு திசைகளில் அதிர்ஷ்டம் தரக்கூடியவை ஒன்று மூணு ஆறு ஏழு ஒம்பது இந்த எண்கள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியவர்களாக இருக்கும் கிழமைகளில் வியாழக்கிழமை உங்களுக்கு மிக நல்லது ம கலரில் மஞ்சள் கலர் உங்களுக்கு மிக உகந்தது மாதங்களில் சித்திரை ஆவணி மார்கழி இந்த மாதங்கள் வந்து இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதங்களாக இருக்கும் பூராட நட்சத்திரத்துக்கு வந்து அவங்க வழிபடுறது மகாலட்சுமி அம்பன் ஆலயங்கள் அனைத்துமே அவங்க போகலாம் பூராட நட்சத்திரத்துக்கு கிழக்குதற்கு வாசல்கள் வந்து அவங்களுக்கு இருக்கும் ரெண்டு மூணு ஆறு இந்த எண்கள் வந்து அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும் புதன் வெள்ளி சனிக்கிழமைகள் வந்து இவங்களுக்கு மிக நல்லதாக இருக்கும் நிறங்கள் பார்த்தா லைட் கலர் லைட் கலர்ஸு ப்ளூ கலர்ஸு இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நல்ல கலர்கள் மாதங்களில் ஆடி கார்த்திகை மார்கழி பங்குனி இந்த மாதங்களை அவங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதங்களாக இருக்கும் இதில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரத்துக்கு சிவபெருமான் நரசிம்மர் இந்த தெய்வங்களை வழிபடலாம் இஷ்ட தெய்வங்களை வச்சுக்கலாம் வடக்கு மேற்கு வடக்கும் மேற்கும் அவங்களுக்கு உகந்த திசைகளாக இருக்கும் ரெண்டு மூணு அஞ்சு ஆறு இந்த எண்கள் வந்து அவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியவர்களாக இருக்கும் புதன் வெள்ளிக்கிழமைகள் நன் நன்மை தரக்கூடியவர்களாக இருக்கும் பச்சை சிவப்பு நிறங்கள் அதிர்ஷ்டம் தரக்கூடியவர்களாக இருக்கும் சித்திரை ஆவணை மார்கழி தை இந்த மாதங்கள் இவங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதங்களாக இருக்கும் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுட்டு உங்களுடைய ஜாதகத்தை என்ன பார்த்துங்க யார் யாரும் உங்கள் ஜோதிடர்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலையோ உங்கள் குடும்ப ஜோதிடர்கள் தான் பார்த்துங்க அப்படி யாரும் இல்லாத பட்சத்தில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் இந்த வீடியோ வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள் உங்களை தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் உங்களுடைய எண்ணங்களை கமெண்டில் தெரியுங்க தெரிவிங்க எல்லோருக்கும் நன்றி வணக்கம்